அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு லீகல் அப்டேட் என்னவென்றால், Rekha Waghmare versus State of Maharashtra twenty twenty four Live Law Bombay High Court page number six thirty டூவில் இந்த வழக்கில் ஜஸ்டிஸ் நீதியரசர்கள் யார் யார் என்று சொன்னால் ஜஸ்டிஸ் விபா கன்கன்வாடி அண்டு ரோஹித் ஜோஷி. இந்த நீதியரசர்கள் தான் இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பை என்ன பண்ணுவோம், கேள்வி பதிலாக அது பார்ப்போம். என்னவென்றால், whether keeping a minor child away from the mother in defiance மீறுதல் of court order would amount to mental harassment and cruelty. இப்போ கேள்வி என்னவென்றால், இப்போ இந்த தாய் இருக்காங்க, இந்த குழந்தை வந்து தாயிடம் இருக்கின்றது. இப்போ வந்து கஸ்டடி ஆஃப் சைல்டு போட்டார் இவர். அப்போ நம்ம நீதிமன்றம் தாயுடன் இந்த குழந்தை இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள் நீதிமன்றம். பிறகு இவர் என்ன செய்கிறாரு, தாயிடம் வருகிறார். தாயினா இவருடைய இவர் ஹஸ்பண்டு இவர் ஒய்ஃப்னு வச்சுக்கலாம். தன் மனைவிடம் இருந்து இந்த குழந்தையை வலுக்கட்டாயமாக அந்த நீதிமன்றம், இதே இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த போதிலும் அதை மீறி என்ன பண்றாரு, வலுக்கட்டாயமாக அந்த குழந்தையை இவருடன் அழைத்து செல்கிறார். என்ன கேள்வி என்றால், அவ்வாறு அழைத்து சென்றால் இவர் மீது ஃபோர் நைன்டி எயிட் ஏ அப்படி இல்லைன்னா ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி, அப்படி இல்லைன்னா eighty six of B N S twenty twenty three அந்த செக்ஷன் படி இவர் தண்டிக்கப்படுவாரா, பெனலைஸா, அது அட்ராக்ட் ஆகுமா, அது குருவாட்டியில் வருமா என்றால் எஸ் வரும் என்று சொன்னதான் தீர்ப்பு. இதனுடைய என்னவென்று சொன்னால், இந்த வழக்கை பாருங்க, என்ன keeping a young child of four years old away from her mother in defiance of court order also amount to mental harassment amounting to cruelty in as much as it would certainly cause grave injury to mental health of the complainant. That means the mother of the child. என்ன சொல்றாங்க இப்போ நீதிமன்றம் வந்து, இப்போ இந்த குழந்தை வந்து எவ்வளோன்னா நான்கு வயதே ஆன ஒரு பெண் குழந்தை. இவ கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட ஒரு டிஸ்பியூட்டின் காரணமாக, இவர்களுக்கு என்ன பண்ண மனஸ்தாபத்தின் காரணமாக பிரிந்து இருக்கின்ற போது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறுகிறது. அப்பொழுது இந்த நீதிமன்றமானது இந்த தாயிடம்தான் குழந்தை இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. பிறகு என்ன பண்றார், கணவர் மனைவியிடம் வந்து இல்லை இல்லை நான் குழந்தையை அழைத்து செல்கிறேன் வலுக்கட்டாயமாக அந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த போதும் குழந்தையை தன்னோடு அழைத்து செல்கிறார். அப்படி செல்கின்ற போது அந்த செயலானது அது மென்டல் ஹராஸ்மெண்ட், மன ரீதியாக துன்புறுத்தல், அதே போன்று ஒரு கொடுமைப்படுத்துதல் குருவியாட்டில வரும் என்று சொல்லுகின்றதுதான் இந்த ஹெல்டு தீர்ப்பானது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, Such act of the in-laws amount to cruelty within the meaning of explanation A to section four ninety-eight A of I P C eighteen sixty, அதான் eighty-six of Bharatiya Nyaya Sanhita twenty twenty-three. Said mental harassment is continuing from day to day till date. என்ன சொல்றாங்கன்னா, சரி இப்போ நீங்கள் கேட்பீங்க, சார் கணவர் தான் இது மாதிரி நீதிமன்றத்தினோட உத்தரவு மீறி அழைத்து சென்றார், அவர் படி four ninety eight A of I P C eighteen sixteen படியோ இல்லை eighty six of B N S twenty twenty படி தண்டிக்கப்படுவார். அவங்க மாமனார், அதே இந்த மா மாமனார் இல்லை அவங்க அப்பா, கணவருடைய அப்பா இல்லை அம்மா, அக்கா தங்கச்சி கூட்டின்னு வராங்க சார், அப்போ வராது இல்லை அப்படின்னு கேட்டால் வரும். இல்லாஸ் அவர்கள் இந்த மாதிரி தாயிடமிருந்து குழந்தையை பிரித்தாலும் அவர்கள் மீதும் ஃபோர் நைன்டி எயிட் ஏ அல்லது எயிட்டி சிக்ஸ் ஆஃப் பிஎன்எஸ் அவர் வரும், குறிவாட்டில் வரும் என்று சொல்கின்றார்கள். அத்தோடு கடைசியாக என்ன சொல்கிறார் என்றால், இந்த மாதிரியான செயல்கள், இந்த மென்டல் ஹராஸ்மெண்ட், இந்த குருவாலிட்டி என்பது தாயிடமிருந்து குழந்தையை பிரிக்கின்ற விஷயமானது ஒவ்வொரு நாளும் இந்த தேதி வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கினார்கள். எனவே இவ்வாறாக உங்கள் நீதிமன்றத்தில் நீங்கள் ஏதாவது ஃபேமிலி கோர்ட்டில் ஒரு தாய்க்காக தாய் குழந்தையும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தால் அந்த உத்தரவை மீறி ஒரு கணவரோ அல்லது கணவருடைய அம்மா அப்பா அக்கா தங்காச்சி செயல்பட்டிருந்தால் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி அவர்கள் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏன் படியோ இப்போ கொடுக்குறதுனா என்ன பண்ணும், இப்போ அக்கரன்ஸ் இப்போ நடந்தால் eighty six of B N S twenty twenty three படி அவர் வழக்கு பதிவு செய்து அவர்கள் தண்டிக்கலாம் என்று கூறி அடுத்த ஒரு லீகல் அப்டேட் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.